சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ் செல்வியும் சேதுவும் கண்டிப்பாக ஒன்று சேர்ந்து ஒரே வீட்டில் தான் 6 மாதம் வாழ்ந்தாகணும். அதுக்கப்புறமா அவங்களுடைய முடிவில் எந்த மாற்றமும் இல்லைன்னா கண்டிப்பாக அவங்க நினச்ச மாதிரியே ஒரு நல்ல முடிவாக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே கோர்ட்டில் முடிவு எல்லாருக்கும் தெரிய வர சேதுவுக்கு இதை எப்படி எடுத்துக்கனே தெரியல. தமிழ்செல்வி முகத்தில் முழிக்கக்கூடாது, அவ குடும்பத்தை கண்டிப்பாக இனி பார்க்கவே கூடாதுன்னு நினச்சா மறுபடியும் எங்கள் வீட்டுக்கே வரப்போறாளா அப்படின்னு பேரதிர்ச்சியோட சேது இருக்கிறாரு. ஆனால் தமிழ்செல்வியும் அதே பதட்டத்தோட ராஜாங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ராஜாங்கம் வீட்டுக்கு வந்த தமிழ்செல்விக்கு இங்கே மோகனா ஆரத்தி எடுக்கிறதுக்காக போகும்போது இதை பார்த்துட்டு சாவித்ரி சொல்கிறாங்க, மதினி என்ன செய்கிறீங்க? யாருக்கு ஆரத்தி எடுத்து கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறீங்க? நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தி இங்கே என் அண்ணனை தலகுனிய வச்ச அந்த தமிழ்செல்விக்கா? தமிழ்செல்வி குடும்பத்துக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறீங்க போல. இப்போ வரைக்கும் அந்த செல்லப்பாண்டி செஞ்ச பிரச்சனையை எல்லாரும் மறந்துட்டீங்களா அப்படின்னு தமிழ்செல்விக்கு ஆரத்தி எடுக்கவே கூடாது. தமிழ்செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலும் மறுபடியும் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்ற கோவத்தில் சாவித்ரி இப்படி பேசும்போது உடனே அப்பத்தாவும், போதும் சாவித்ரி, நீயும் தான் தப்பு செஞ்சுட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில் போன, மறுபடியும் இங்கே வந்து நிற்கலையா? நாங்கள் உன்னை ஏற்றுக்கலையா என்ன? இப்பையும் உன் அண்ணன் உன் மேலே உள்ள அக்கறையில் உனக்கும் தாமரைக்கும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தானே செய்கிறான். உன்னை விட தமிழ்செல்வி ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் செய்யலை, பெரிய பொய் ஒன்றும் சொல்லலை. இந்த குடும்பத்துக்காக தான் மாசமாக இருக்கிறதா சொன்னா. இப்போ உண்மையாகவே தானே தமிழ்செல்வி மாசமாக இருக்கா? அதனால் என் பேத்தியை ஆர்த்தி எடுத்து தான் உள்ளே வர வைப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே ராஜாங்கமும் வந்துடுறாரு. அண்ணன் பாருங்கண்ணே என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சாவித்ரி தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறதுனால தமிழ்செல்வி சொல்கிறாங்க, இதெல்லாம் வேண்டாம் அத்தை, நான் என்ன உங்கள் பையன் கூட சந்தோஷமாக வாழணுன்றதுக்காகவா வந்திருக்கேன்? இங்கே முடிவு அப்படி வந்திருக்கு, வேற வழி இல்லாமல் தான் நான் இங்கே வந்திருக்கேன், என்னை தப்பாக புரிஞ்சிக்காதீங்க அப்பத்தான், இதெல்லாம் வேண்டாமேன்னு சொல்லிட்டு அங்கே ராஜாங்கம் வீட்டுக்குள்ளே ரொம்பவே மனவேதனையோட தமிழ்செல்வி வராங்க. சேது ஒரு பக்கம் கோவத்தில் இருக்க, ராஜாங்கம் தமிழ்செல்விக்கு பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்க தமிழ்செல்வி கிட்ட சொல்கிறாங்க, சரி நம்ம வீட்டுக்கு வேலை செய்ய ஆள் வேணும்னு சொல்லியிருந்தோம், இப்போ தமிழ்செல்வி வந்துட்டால வீட்டு பொறுப்பை எல்லாம் தமிழ்செல்வியே பார்த்துக்கிட்டோம். இனி கிச்சனில் இருக்க வேலை, ஒவ்வொரு ரூமையும் சுத்தம் செய்கிறது, ஏன் எல்லாரோட துணியவும் துவைக்கிறதுன்னு தமிழ்செல்வி எப்பயும் போல இங்கே சேது கூட வாழலைனாலும் இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்யலாம்ல அப்படின்னு சாவித்ரி சொல்கிறாங்க. அதுக்குடனே ராஜாங்கம், போதும் சாவித்ரி, என்னதான் இருந்தாலும் இங்கே தமிழ்செல்வி நம்ம வீட்டு மருமக, சேது தானே தமிழ்செல்வி மேலே கோவமாக இருக்கான், அதுக்குன்னு இப்படியெல்லாம் நீ பேசுறது தப்பு. தமிழ்செல்வி மாசமாக இருக்கா, வீட்டு வேலை செய்கிறதுக்கு தமிழ்செல்வி இங்கே கூட்டிகிட்டு வரலை. இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் தமிழ்செல்வி ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் யாரும் பிரச்சனை செய்யக்கூடாது. தமிழ்செல்வி படித்து முன்னேறணும். அதை விட்டுட்டு வீட்டு வேலை செய்ய வைக்கிறது, தமிழ்செல்வி அவமானப்படுத்துறதுன்னு இப்படியெல்லாம் நீ செய்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. சேது நீ வாப்பா, நம்ம கிளம்பலான்னு சேதுவை கூட்டிகிட்டு ராஜாங்கம் இப்படி பேசிட்டு போகிறத பார்த்து ஒரு பக்கம் ஈஸ்வரி, இன்னொரு பக்கம் சாவித்ரின்னு பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு அப்பத்தா சொல்கிறாங்க, பரவாயில்ல, என்னதான் ராஜாங்கம் செல்லப்பாண்டி மேலே கோவமாக இருந்தாலும் என் பேத்தி தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு மருமகதான்னு சொல்லிட்டு போகிறான்ல, இதுலேயே எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். தமிழ் செல்வியை யாரும் தப்பாக பேசக்கூடாது, வீட்டு வேலையெல்லாம் செய்ய வைக்கக்கூடாது. நீ வாமா தமிழ், உன்கிட்ட பேசி எம்புட்டு நாளாச்சு, நீ நல்லா படிக்கிறியா? ஆமாம், எங்கள் வீட்டு வாரிசை நீ நல்லா கவனிச்சுக்கிறியா அப்படின்னு பேசிக்கிட்டே இங்கே அப்பத்தா தமிழ் செல்வியை அங்கே தன்னுடைய ரூமுக்கு கூட்டிகிட்டு போக, இங்கே உடனே இங்கே சித்ராவும் ஈஸ்வரி கிட்டே கேட்குறாங்க, என்னம்மா நாம் நினச்சது ஒன்றுனா இங்கே நடக்கிறது வேற ஒன்றால இருக்குது. எப்பயும் போல இல்லாமல் சேது தான் இந்த தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கானா, ராஜாங்கம் பெரியப்பாவும் இந்த தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு போகிறாரு. என்ன நடக்குது? 6 மாதம் தமிழ் செல்வி இங்கே இருந்தால் போதுமே சேது மனசை மாத்துறதுக்கு. என்னம்மா இப்படி ஒரு முடிவு கிடச்சிருக்கு, அப்போ போஸ் இந்த வீட்டுக்குள்ளே வரவே முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க சித்ரா. முதல்ல இதை போஸ் கிட்ட சொல்லணும். தமிழ் செல்வி படிக்க போறால, அங்கே பிரச்சனை செஞ்சு மறுபடியும் தமிழ் செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வராத மாதிரி நான் செய்யணும். அப்போ தான் என் பையன் போஸை பற்றின உண்மை யாருக்கும் தெரிய வராது. போஸையும் சீக்கிரமாக இந்த வீட்டுக்கு என்னால் கூட்டிகிட்டு வர முடியும். தமிழ் செல்வி இருக்கிற வரைக்கும் என் பையன் போஸ் இந்த வீட்டுக்குள்ளே வரவும் முடியாது. அவன் வெளியில் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். தினமும் அவனுக்கு பணம் வேற அனுப்ப வேண்டியதாக இருக்குது. அப்புறம் போஸெல்லாம் நான் மாட்டிக்கிட்டேன்னா அதெல்லாம் நடக்கவே கூடாது. ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சித்ராவை கூட்டிகிட்டு ரூமுக்கு போகிறாங்க ஈஸ்வரி. இங்கே சாவித்திரி கிட்ட தாமரை சொல்கிறாங்க, என்னம்மா இது, ஏற்கனவே இந்த தமிழ் செல்வி மாசமாக இருக்கிறதா பொய் சொல்லிட்டு இருந்தா, அப்போவே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இப்போ தமிழ் செல்வி உண்மையாகவே மாசமாக இருக்காமா, அதனால அப்பத்தா மோகனான்னு எல்லாரும் அவளை பாராட்டி பேசுகிறாங்க. இப்போ ராஜாங்க மாமா வேற, யாரும் தமிழ் செல்விக்கு பிரச்சனை செய்யக்கூடாது, இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் தமிழ் செல்வி நல்லா படிக்கட்டும், யாரும் தமிழ் செல்வியை வீட்டு வேலை செய்ய வைக்கக்கூடாதுன்னு இம்புட்டு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ நாம் நினைக்கிறது நடக்காதா? நான் சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்தே ஆகணும். நீ ஏதாவது செய்யுமா, பெரிய ஆதாரத்தெல்லாம் காமிச்சியே, சேது மாமா பேசுனதை கவனிச்சல்ல, தமிழ் செல்வி பொய் சொல்லி ஏமாத்தினாலே தவிர்த்து மற்றபடி தமிழ் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நாம் என்ன சொன்னாலும் தமிழ் தப்பு செய்கிறான்றத சேது மாமா மட்டும் இல்லை ராஜாங்க மாமாவும் நம்பவே மாட்டார். அப்புறம் எப்படிம்மா தமிழையும் சேதுவையும் பிரிக்கிறது அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே சாவித்திரியும், போதும் போதும், என் அண்ணனும் சேதுவும் பேசுனதையே என்னால் தாங்கிக்க முடியல, நீ வேற கேள்வி கேட்காத, யோசிப்போம், தமிழை எப்படி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது, சேது தமிழை சேர விடாமல் எப்படி செய்யறதுன்னு யோசிப்போம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. யாருக்கும் தெரியாம சித்ரா போஸுக்கு ஃபோன் பண்ணி, போஸு நீ எங்கே இருக்கேன்னு கேட்க, ஏன் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு கேட்குறாரு போஸு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா தான் உன்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. போஸு உனக்கு தெரியுமா, அந்த தமிழ் செல்வி மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டா. அது மட்டும் இல்லை, அந்த ராஜாங்கம் எங்கள் சேதுன்னு எல்லாருமே தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே பேசுகிறாங்க. ஒன்றுமே புரிய மாட்டேங்குது போஸுன்னு சொல்ல உடனே ஈஸ்வரி ஃபோனை வாங்கி, ஆமாம் போஸு நீ எங்கே இருக்க? உன்னால் இந்த ராஜாங்கத்துக்கு பெரிய பிரச்சனை மறுபடியும் ஆரம்பமாயிருச்சு. அங்கே ராஜாங்கத்தை விசாரிக்கணும்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. தமிழ் செல்வி குடும்பத்து மேலே என்னதான் ராஜாங்கம் கோவமாக இருந்தாலும் வீட்டுக்கு வந்த தமிழ் செல்வியை மருமகளாக பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ளவங்க தமிழ் செல்விக்கு பிரச்சனை செய்யக்கூடாதுன்னுலாம் சொல்கிறாரு. இப்படியே போனால் நீ இந்த வீட்டுக்கு வர முடியாது. அதான் ராஜாங்கத்தை வசமாக மாட்டி விட்டுட்டல்ல, அங்கே தேவையில்லாத பிரச்சனை ராஜாங்கத்துக்கு வந்துருச்சு. நீ இனி ராஜாங்க வழியில தலையிடாத. உன்னை பற்றின உண்மை போஸுக்கு தெரிஞ்சா அப்புறம் உன்னை சும்மா விட மாட்டான். நான் சொல்கிறத கேளு. கண்டிப்பாக சேது உன்னை சும்மா விடமாட்டான் போஸு. அதனால நீ தான் தெளிவாக இருக்கணும். நான் சொல்கிறத புரியுதுல்ல? இங்கே தமிழ் செல்வி தினமும் காலேஜுக்கு தனியாக தான் போகிறா. யாராவது ஆளுங்களை அனுப்பி பிரச்சனை செஞ்சு மறுபடியும் தமிழ் இந்த வீட்டுக்கு வரவே கூடாது. சொல்லப்போனால் இந்த வீட்டோட வாரிசை சுமக்கிற தமிழ் செல்வி இல்லாமல் போனாலும் பிரச்சனையே கிடையாது. அவ இருந்தாதான் பிரச்சனை. அதனால நீ என்ன வேணாலும் செய், எம்புட்டு பணம் வேணாலும் நான் தரேன். அது மட்டும் இல்லாமல் நீ இந்த வீட்டுக்கு வரணும் போஸு. இந்த சொத்து பணம்னு எல்லாத்தையும் நீ தான் அனுபவிக்கணும். ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் அப்படி ஒன்றும் தெரியலையே போஸு. நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க. தினமும் உனக்காக நான் பணம் கொடுத்துட்ருக்கேன் யாருக்கும் தெரியாமல். இதெல்லாம் இங்கே ராஜாங்கத்துக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். ஏன் உன் அப்பாவே பிரச்சனை செய்வார். உன் கூட என்னையும் சித்ராவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா உன்னோட நிலமை தான் எங்களுக்கும் வரும். அதனால தமிழ் செல்வி இந்த வீட்டோட வாரிசு சுமக்கவே கூடாது. தமிழ் செல்வி இருந்தால் தானே பிரச்சனை. உனக்கு நான் சொல்ல வர்றது புரியுதுல்ல? சரியான ஒரு முடிவாக எடுத்து ஆளுங்களை அனுப்பு. எம்புட்டு பணம் வேணும்னு சொல்லு, நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே போஸ் யோசிக்கிறாரு, ராஜாங்கத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சோம், முடிஞ்ச அளவு நம்ம அதுக்கான எல்லா வேலையும் செஞ்சிட்டோம். இப்போ தமிழ் செல்வி வேற வந்து நிற்கிறாளா, அவளையும் ஏதாவது செய்யணுமே. நான் ஆளுங்களை எதுக்கு அனுப்பணும், நான் இருக்கேன்ல, நானே போகிறேன். தமிழ் செல்வி தனக்கு இந்த வீட்டோட வாரிசு இருக்குன்ற உரிமையோட மறுபடியும் சேது கூட ஒன்று சேரணுன்ற எண்ணத்தில் வந்திருக்காளா, அதெல்லாம் நடக்க விடவே மாட்டேன். தமிழ் செல்வியால் என் வாழ்க்கையில் எம்புட்டு பிரச்சனை. அதுவும் அந்த மலரை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ நான் சந்தோஷமாகவும் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே வர முடியாத ஒரு நிலமை வந்துருச்சுல. நான் இன்னைக்கு தமிழ் செல்வி என்ன செய்ய போகிறேன் பாருங்க அப்படின்ற கோவத்தில் ராஜாங்கம் என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டாரு. ராஜாங்கத்தை தமிழ் செல்வி காப்பாத்திட்டா. ஆனால் தமிழ் செல்வியை காப்பாற்ற யார் வராங்கன்னு பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சொல்லி போஸு கிளம்புறாரு. ராஜாங்கத்தை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, எதுக்காக எல்லாரும் நீங்கள் தான் பணம் வாங்கினதா சொல்கிறாங்கன்னு. உடனே ராஜாங்கம், இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
என் சம்மந்தின்னு நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்தேன். அந்த செல்லப்பாண்டி என் குடும்பத்தை தலகுனிய வைக்க மற்றவங்க கிட்ட பணத்தை வாங்கி ஏமாத்திட்டான். அந்த பணத்தை வேணா நான் திருப்பி கொடுத்துட்றேன். ஆனால் என் மேலே சந்தேகப்படாதீங்க. இத்தனை வருஷமாக இந்த பொறுப்பில் இருக்கேன். என்னை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி நான் தப்பு பண்ணியிருந்தா இந்த பொறுப்பை தலைவர் எனக்கு தந்திருக்கவே மாட்டார். சொல்லப்போனால் இது எல்லாமே யாரோ திட்டம் போட்டு செய்கிற ஒரு வேலையாக தான் எனக்கு தெரியுது. மற்றபடி என் மேலே எந்த தப்பும் இல்லை. ஏன்னா செல்லப்பாண்டியே உண்மையை ஒத்துக்கிட்டு அவன்தான் பணத்தை வாங்கினான்னு போலீஸ் முன்னாடி சொன்னதுக்கப்புறமா என் மேலே சந்தேகப்பட்டு தான் விசாரிக்க கூப்பிட்டீங்களா? எனக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது அப்படின்னு ராஜாங்கோ பேசி புரிய வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே செல்லப்பாண்டி இப்படி உண்மையை சொன்னதுக்கு அப்புறமாவும் நான் தான் செல்லப்பாண்டி மூலமாக பணத்தை வாங்கி நிறைய பணத்தை சேர்த்து வச்சிருக்கேன்னு மற்றவங்க நம்புகிறாங்க. அது எல்லாமே தப்பு. சீக்கிரமாகவே என் பையன் சேது உண்மையை கண்டுபிடிப்பான். அப்போ உங்களுக்கு தெரிய வரும் இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு. சொல்லப்போனால் இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் நம்பலைனாலும் அதுதான் உண்மை அப்படின்னு தெளிவாக அங்கே வந்தவங்களுக்கு விசாரிக்கும் போது இங்கே ராஜாங்கம் பதில் கொடுக்குறாரு. உடனே சேதுவும், என்னங்க நீங்கள் எத்தனை வருஷமாக எங்கள் அப்பா பார்த்துட்ருக்கீங்க, எங்கள் அப்பாவை பற்றி உங்களுக்கு தெரியாதா? அதாவது இந்த எங்கள் வீட்டு மருமக தமிழ்செல்வி தான் அப்பா செஞ்ச தப்புக்கு வசமாக போலீஸில் மாட்டி விட்டுருக்கா. உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. நீங்கள் தான் என் அப்பாவை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படி கேள்வி கேட்குறீங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லி அங்கே உண்மையை சொல்லிட்டு ராஜாங்கத்தையும் மறுபடியும் சேது வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. எப்பயும் போல தமிழ்செல்வி காலேஜுக்கு கிளம்புறாங்க. இதை பார்த்து அப்பத்தா சொல்கிறாங்க, சேது தமிழ்செல்வி பாவம் இந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டுருக்கா. அது மட்டும் இல்லை, நீ தமிழ்செல்வியை உன் கார்லேயே அங்கே காலேஜ் வரைக்கும் கூப்பிட்டு போயிட்டு வரியாப்பா? அங்கே ரொம்ப தூரம் போக வேண்டியதாக இருக்குல்ல, தமிழ்செல்வி தனியாக வேற போறான்னு சொல்ல, என்ன பத்தா பேசுகிறீங்க, நான் எதுக்கு போகணும், எனக்கு இதுதான் வேலையா? அப்பா கூட இப்போ தான் வெளியில் போயிட்டு வந்திருக்கேன். தமிழ்செல்வி என் மனைவி இல்லை அப்பத்தா, அப்புறம் எதுக்கு நான் இதெல்லாம் செய்யணும்? ஏதோ அங்கே கோர்ட்டில் ஒரு முடிவை சொன்னாங்கன்னு போனா போதுன்னு 6 மாதம் இங்கே தங்கிட்டு போகட்டும்னு நான் அமைதியாக என் வேலையை பார்த்துட்ருக்கேன். நானும் தமிழ் செல்வியும் பிரியணும்னா என் முடிவில் நான் உறுதியாக இருக்கணும். அப்புறம் தமிழ் செல்வி கூட பேசி சந்தோஷமாக இருந்தால் நான் நினச்ச முடிவு எப்படி எனக்கு கிடைக்கும்? எனக்கு வேண்டாம். இந்த தமிழ் செல்வியால் நான் ஏமாந்த வரைக்கும் போதும். இனி தமிழ் செல்விக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. அந்த தமிழ் செல்வி தனியாகவே போய் படிச்சுட்டு வரட்டும். இத்தனை நாள் தனியாக தானே போனா, தனியாக தானே படித்து முன்னேறணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கா. அவள் நினைக்கிறதே நடக்கட்டும், என்னால் போக முடியாதுன்னு சொல்லிடுறாரு. இங்கே தமிழ் செல்வியும், அப்பத்தா என் மேலே உங்களுக்கு இருக்கிற அக்கறை மற்றவங்களுக்கு இல்லை. அப்படி உங்கள் பேரன் சேதுவுக்கு அக்கறை இருந்திருந்தா நான் மாசமாக இருக்கேன், உங்கள் வாரிசை சுமந்துட்டுருக்கேன்னு சொல்லும் போதே சந்தோஷப்பட்டிருப்பாரு. என்னை அவமானப்படுத்தி அந்த பேச்சு பேசியிருக்க மாட்டார். இப்போ வரைக்கும் உங்கள் பேரன் கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்ற எண்ணம் எனக்கும் தான் இல்லை. உங்கள் பேரன் சேதுக்கிட்ட அதை தெளிவாக சொல்லிடுங்க. தனியாகவே என்னால் சாதிச்சு காட்ட முடியும், முன்னேறி காட்டவும் முடியும். நான் படிக்க தனியாக தானே போகிறேன், பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனியாகவே கிளம்பி போகிறாங்க. இங்கே சேது தன்னுடைய ரூமில் இருக்கும்போது யோசிக்கிறாரு, பாவம் தமிழ்செல்வி மாசமாக இருக்கா, வீட்டில் உள்ள எல்லாரும் தமிழ்செல்வியை ரொம்பவே தப்பாக பேசி, ஏன் சாவித்திரியத்தை தமிழ்செல்வி இந்த வீட்டுக்கு வந்தது அவங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் தமிழ்செல்வி அங்கே தனியாகவே காலேஜுக்கு போயிட்டு வரா, நான் கூட்டிகிட்டு போயிருக்கலாம், இருந்தாலும் எனக்கு தான் தமிழ்செல்வியை விட்டு பிரியணுன்ற எண்ணம் இருக்கே, என்ன செய்யன்னு ரொம்பவே குழப்பமாக இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மெதுவாக அங்கே வந்து ராஜாங்கம் பேசுகிறாரு. ஐயா சேது, நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காத. என்னதான் உனக்கும் தமிழ்செல்விக்கும் பிடிக்காம பிரியணும்னு நினச்சாலும் தமிழ்செல்வி நம்ம வீட்டு வாரிசை சுமந்துட்டுருக்கா. அப்பா இப்படி பேசுகிறேனே நீ எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். தமிழ்செல்வி நம்ம வீட்டுக்கு நல்லதை தான் செஞ்சுருக்கா. ஏன்னா நான் இப்போ போய் அங்கே என்னை பற்றி என்கிட்ட கேள்வி கேட்டவங்கக்கிட்ட தைரியமாக பதில் சொன்னேன்னா அதுக்கு காரணம் தமிழ்செல்வி. தன்னுடைய அப்பா செஞ்ச தேவையில்லாத வேலையை உண்மையை நிரூபித்து எனக்கு அந்த அவமானம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் வீட்டை பற்றியும் தான் அப்பாவை பற்றியும் யோசிக்காமல் செல்லப்பாண்டிய போலீஸில் மாட்டி விட்டுருக்கா தமிழ்செல்வி. தமிழ்செல்வி ரொம்பவே நேர்மையானவ, உண்மையானவன்றது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது தமிழ்செல்வியை நீ சந்தேகப்படாத. உன் வாரிசை தான் தமிழ்செல்வி சுமந்துட்டுருக்கா. நீ அதை புரிஞ்சுக்கிட்டு தமிழ்செல்வி கூட சந்தோஷமாக வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. ஏன்னா தமிழ்செல்வி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா உன் அம்மா அப்பத்தா எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லாரையும் தமிழ்செல்வி அம்புட்டு நல்லா பார்த்துக்கிறா. நான் இப்போ இந்த பொறுப்பில் இருக்கிறேன், தலைவர் நம்பி எனக்கு இன்னும் பொறுப்பெல்லாம் அதிகமாக தராருன்னா அதுக்கு காரணம் தமிழ்செல்வி தான். அதனால் தமிழுக்கு நீ கூடவே இருந்தால் நல்லாயிருக்கும். நீயும் மனசு மாறினா கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழலாமே அப்படின்னு இங்கே ராஜாங்கம் மனசு மாதிரி பேசுனதை கேட்டுட்டு இங்கே சேதுவுக்கு ஒன்றுமே புரியல. அப்பா நீங்கள் உண்மையை தான் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, நான் உண்மையை தான் சொல்கிறேன் சேது, உன் வாழ்க்கைக்காக தான் சொல்கிறேன், மற்றவங்க பேசுகிறதெல்லாம் கேட்காத. நீயும் இங்கே தமிழ்செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சாவித்ரி தேவையில்லாமல் ஏதேதோ ஆதாரத்தெல்லாம் காமிக்கிறா. அதே மாதிரி ஓ வாரிசை சுமந்துட்டு இருக்க தமிழ்செல்விக்கு யாராலையும் பிரச்சனை நிறைய வரலாம். ஏன் சாவித்திரி கூட என்ன வேணாலும் செய்யலாம். நீ தமிழ்செல்விக்கு துணையாக இருந்தாதான் உன் அம்மாவே உனக்கு வாரிசாக வருவாங்க. அதை பார்த்து நீ சந்தோஷப்படலாம். நீயும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா உன் அப்பத்தா அம்மா நான் எல்லாரும் நிம்மதியாக இருப்போம். இப்படியே பிரச்சனையாயிட்டே இருந்தா நீயும் ரொம்பவே கவலையில் இருக்க, மனவேதனையில் இருக்க, என்னால் பார்த்துட்டு தாங்க முடியல அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே ராஜாங்கம் மனசு மாறி பேச உடனே சேதுவும், அப்பா நீங்களே இவ்வளோ சொல்லும்போது நான் ஏன்ப்பா வேண்டான்னு சொல்ல போகிறேன்? நீங்களே தமிழ்செல்வியை மருமகளாக ஏற்றுக்கிட்டீங்க, தமிழ்செல்வி செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சிட்டீங்க. ஏன்னா தமிழ்செல்வி நேர்மையாக உண்மையாக உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்துக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் செல்லப்பாண்டிய போலீஸில் மாட்டி விட்டதால் கண்டிப்பாக நான் தமிழ்செல்வியை பார்த்துப்பேன்ப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி தமிழ்செல்வி தனக்கு என்னெல்லாம் உதவி செஞ்சாங்க, எப்பெல்லாம் தனக்கு உறுதுணையாக இருந்தாங்க. எல்லார் முன்னாடியும் என் வீட்டுக்காரர் தப்பே செஞ்சிருக்க மாட்டாருன்னு எனக்காக எவ்வளவோ சப்போர்ட் பண்ண தமிழ் செல்வியை நான் எப்படி இப்படி விட்டு கொடுத்தேன் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்க, சேது உடனே தமிழ் செல்வியை பார்க்க காலேஜுக்கு கிளம்பி போகிறாங்க. சேது மனசு மாறிட்டாரு. தமிழ் செல்வியை பார்க்க வராருன்னு தெரியாத இந்த போஸு தமிழ் செல்வி இருக்கக்கூடாது, அவளை ஏதாவது செய்யணும், இந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டுருக்கன்ற உரிமையில சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாளா தமிழ் செல்வி. இந்த தமிழ் செல்வியும் சேதுவும் மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நான் அந்த வீட்டுக்குள்ளே போக முடியாது, அந்த ராஜாங்கத்தால் நான் எவ்வளவோ அவமானப்பட்டுட்டேன், இனி நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தமிழ் செல்வியும் அவங்க ஃப்ரெண்டும் காலேஜ் முடிச்சுட்டு அங்கே வெளியில் வரும்போதே அங்கே வந்த போஸு பலார் பலார்னு தமிழ் செல்வியை வெளுத்து வாங்கி, அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வியை பார்த்து ரொம்பவே கோவமாக பேசுகிறாரு. என்னடி சேதுவோட மனசை மாற்ற ராஜாங்க வீட்டுக்கு மறுபடியும் வந்துட்டியாமே, என்ன நினச்சிட்டு இருக்க? உன்னால் என் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. அந்த மலரை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சல, இனி நான் எப்படியாவது வெளியில இருக்கணும், அந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு என் அம்மா கிட்ட, எனக்கு சப்போர்ட் பண்ணுற என் அம்மா கிட்ட அந்த பேச்சு பேசினேன். நான் வெளியில எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? அந்த ராஜாங்கத்தையே அன்னைக்கு சும்மா விட்டுருக்க கூடாது. நீ அந்த ராஜாங்கத்தை காப்பாத்திட்ட, உன்னை காப்பாற்ற யார் வராங்கன்னு பாப்போண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய பிரச்சனை செய்கிறாரு. இங்கே உடனே தமிழ்செல்வியோட ஃப்ரெண்டு ஜெனியும் அந்த போஸை வந்து போஸை அங்கேருந்து அனுப்பிடணும்னு சொல்லி தமிழ்செல்வியை காப்பாற்றணும்னு எவ்வளவோ முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அவங்களால முடியல. உடனே தமிழ்செல்வியும், விடு போஸு, ஏற்கனவே நீ தப்புக்கு மேலே தப்பு செஞ்சிட்ருக்க, இதெல்லாம் என் வீட்டுக்காரர் சேதுக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான், உன்னெல்லாம் சும்மா விட மாட்டாரு. போனா போதுன்னு அன்னைக்கு மன்னிச்சு உன்னை பற்றின உண்மையை வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்தேன். ஆனால் நீ இப்படி என்னையே இப்படிலாம் செய்கிறல்ல, இனி உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன், உன்னை நான் சும்மா விடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. நீ முதல்ல இருந்தா தானே, நீ இருந்தா தானே அங்கே வந்து சேது ரொம்ப சந்தோஷமாக உன் கூட வாழணும்னு நினைப்பான். என்ன தைரியம் இருந்தா நீ வந்து அந்த வீட்டுக்கு மறுபடியும் மருமகளாக போயிருப்ப அப்படின்னு இங்கே தமிழ் செல்விக்கு பிரச்சனை செய்கிறாங்க. அந்த சமயம் சரியாக அங்கே சேது போயிட்டு இங்கே தமிழ் செல்வியை போஸ்கிட்ட இருந்து காப்பாற்றி போஸை வெளுத்து வாங்குறாரு. டே போஸு, உன்னை தான் நான் தேடிட்டு இருந்தேன். ஆமாம், இப்படி செய்ய அசிங்கமா இல்லை? தமிழ் செல்வி உன் அண்ணி, தமிழ் செல்வி என் பொண்டாட்டி, அவளையே இப்படி பிரச்சனை செஞ்சிட்ருக்கல, உன்னெல்லாம் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு தமிழ் செல்விக்கு சப்போர்ட் செஞ்சு இங்கே தமிழ் செல்வியை காப்பாத்துறதுக்காக போஸை வெளுத்து வாங்க. உடனே தமிழ் செல்வியும், இவனை விடாதீங்க, இவனால் ராஜாங்க மாமாவுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்ததுன்னு தெரியுமா? ராஜாங்க மாமா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு காரணமும் இவன் தான். ஹாஸ்பிட்டலில் இருந்த ராஜாங்க மாமா மறுபடியும் வீட்டுக்கு வரக்கூடாது, குணமாகக்கூடாது, அவர் இருக்கவே கூடாதுன்னு திட்டம் போட்டு வந்து என்னெல்லாம் செஞ்சான் தெரியுமா? எல்லாமே நான் சொல்கிறது உண்மைதான், நான் தான் உங்கள் அப்பாவை காப்பாற்றினேன். அது மட்டும் இல்லாமல் என் கூட ஈஸ்வரியும் இருந்தாங்க. இந்த உண்மைலாம் போஸை பற்றின உண்மை வெளியில் தெரியக்கூடாதுன்னு என்கிட்ட மன்னிப்பும் கேட்டாங்க. அதனால தான் நான் இப்போ வரைக்கும் போஸை பற்றி சொல்லலை. ஆனால் அவனே எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை செய்ய வந்திருக்கான் பாருங்க அப்படின்னு பதட்டத்தில் இங்கே போஸ் இப்படி செஞ்சதால் ரொம்பவே கோவத்தில் போஸை பற்றி இங்கே வந்து சேதுக்கிட்ட வசமாக மாட்டி விட்டுறாங்க. தமிழ் செல்வியை காப்பாற்றுனது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி தன்னுடைய அப்பாவை காப்பாற்றி பெரிய உதவி செஞ்சுருக்கிறா. இத்தனை நாள் நான் தான் தமிழ் செல்வியை புரிஞ்சுக்காமல் இருந்திருக்கேன். அங்கே ஹாஸ்பிட்டலில் தமிழ் செல்வி மட்டும் வராமல் இருந்தால் போஸால் எங்கள் அப்பாவுக்கு என்ன வேணாலும் நடந்திருக்குமே. இப்படிப்பட்ட போஸை எப்படி சும்மா விடுறது? என் பொண்டாட்டி தமிழ் செல்வியவும் என் அப்பாவுக்கும் பிரச்சனை செஞ்ச போஸை சும்மா விடமாட்டேன் அப்படின்னு வெளுத்து வாங்கி அங்கே போலீஸை வர வச்சு வசமாக போஸை மாட்டி விட்டது மட்டும் இல்லாமல் இவன் வெளியிலேயே வரக்கூடாது, எங்கள் அப்பாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கான், ஆதாரம் அந்த ஹாஸ்பிட்டல்லையே இருக்கும், நீங்கள் வேணும்னா போய் வாங்கி பாருங்கள். தமிழ் செல்வி இல்லைன்னா இங்கே எங்கள் அப்பா எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கார், நீங்கள்லாம் அன்னைக்கு கவனமே இல்லாமல் இருக்க தமிழ் செல்வியால் தான் எங்கள் அப்பா இப்போ இருக்கவே செய்கிறாரு, எங்கள் அப்பா வந்து காப்பாற்றுனதும் தமிழ் செல்வி தான் அப்படின்ற மாதிரி உண்மையெல்லாம் போலீஸ்கிட்ட வந்து போஸை பற்றின உண்மையை சேது தெளிவாக சொல்கிறாங்க. உடனே தமிழ் செல்வியும் அன்னைக்கு என்ன நடந்ததுன்றதை புரிய வைக்கிறாங்க. போஸ் வசமாக மாட்டிக்கிறாரு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தா தமிழ் செல்வியோட ஃப்ரெண்டு ஜெனி சொல்கிறாங்க, தமிழ் செல்வி சரியான நேரத்தில் உன் வீட்டுக்காரர் சேது வந்து உன்னை காப்பாற்றிட்டாரு, நீ சொன்ன உண்மையால் தப்பு செஞ்ச போஸ் மாட்டிக்கிட்டான். சேது உங்கள் மனைவி இங்கே தமிழ் செல்வி ரொம்ப நல்லா படிக்கிறாங்க, ரொம்ப நல்லவங்க, இவங்களை பிரிஞ்சு வாழ்கிறத விட நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கும் நல்லா இருக்கும். தமிழ்செல்வி நீ இங்கே வந்து சேது கூட கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல உடனே சேதுவும் அமைதியாக நிற்கும் போது இல்லைங்க நான் வரேன், என்னை காப்பாற்றுனதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஃப்ரெண்டு கூட கிளம்புறாங்க வீட்டுக்கு. அந்த சமயம் சேது சொல்கிறாங்க, உன்னை நான் காப்பாற்றிருக்கேன்னா உன்னை பார்க்க தான் நான் வந்தேன், சரியான சமயத்தில் வரப்போய் தான் காப்பாற்ற முடிஞ்சது, உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன் தமிழ்செல்வி. ஆனால் நீ எங்கள் அப்பாவுக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்க, நான் தான் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம வாரிசு அப்படின்னு சொல்லி உன்கிட்ட சந்தோஷப்படாமல் இந்த வாரிசுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சந்தேகப்படுற மாதிரி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு. நல்ல வேலை உன்னை 6 மாதம் ஒரே வீட்டில் நானும் நீயும் இருக்கணும்னு அவங்க சொன்ன முடிவால் தான் உன்னை பற்றி என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. போஸ் இப்படி வருவான், உனக்கு பிரச்சனை செய்வான்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் நீ சொன்ன உண்மையால் உன்னை பற்றி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், உன் அருமை பெருமை எனக்கு புரிஞ்சிருச்சு. என் அப்பா சொன்னப்ப கூட நான் நம்பலை, நீ என் கூட இருந்தாதான் என் வீட்டில் உள்ள எல்லாரும் நிம்மதியாகவும் இருப்பாங்க, சந்தோஷமாகவும் இருப்பாங்க. நீ வா, உன்னை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு ரொம்பவே சந்தோஷமாக தமிழ் செல்வியை காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ராஜாங்கம் ரெண்டு பேரும் ஒன்றா வரதை பார்த்துட்டு சந்தோஷப்பட உடனே சேதுக்கிட்ட அப்பத்தா கேட்குறாங்க, என்ன சேது காலையில் இங்கே தமிழ் செல்வியை காலேஜுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு சொன்னதுக்கு முடியாதுன்னு சொன்னேன், இப்போ என்ன ரெண்டு பேரும் ஒன்றா வரீங்கன்னு கேட்க, அப்பத்தா தமிழ் செல்வி என் மனைவி, என் பொண்டாட்டியை நான் கூப்பிட போகாமல் எப்படி? அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு போஸ் என்ன செஞ்சான் தெரியுமா?
நல்ல வேலை சரியான நேரத்துக்கு அங்கே போனதுனால தமிழ் செல்வியை என்னால் காப்பாற்ற முடிஞ்சது. அந்த போஸ் அப்பாவுக்கு கூட நிறைய பிரச்சனை செஞ்சுருக்கான். போஸால தான் இங்கே அப்பா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்காரு. அங்கே நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் தமிழ் செல்வி சொல்லி தான் எனக்கே தெரியும். அப்பாவை போஸ்கிட்ட இருந்து காப்பாத்துனதே நம்ம தமிழ் தான் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட ஈஸ்வரி யோசிக்கிறாங்க, என்னது இது, இந்த போஸ் ஏதோ செய்ய போறேன்னு சொன்னானே, அப்ப தமிழ் செல்வி கிட்ட வசமா மாட்டிக்கிட்டு இங்க போலீஸ்லயும் மாட்டிக்கிட்டானா? அப்ப சேது வசமா வெளுத்து வாங்கியிருப்பானே போஸ, என்ன நடக்குதுன்னு தெரியல. போஸை போலீஸ்ல மாட்டி விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இங்க கிளம்பி வந்திருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி இங்க ஈஸ்வரி தாங்க முடியாம கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே ராஜாங்கம், என்னம்மா தமிழ் செல்வி, இங்க சேது சொல்றது எல்லாமே உண்மையா? எனக்கும் அந்த போஸால பிரச்சனை வந்ததான்னு கேட்க, ஆமாம் மாமா, ஏன் ஈஸ்வரிக்கு கூட எல்லாம் தெரியும், அவங்க தான் தான் பையனுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த உண்மையை யார்கிட்டையும் சொல்லிடாத தமிழுன்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுதாங்க, அதனால உண்மையை சொல்லலை. ஆனால் போஸ் இப்படி எனக்கும் பிரச்சனை செய்ய வந்துட்டான், அதனால இந்த உண்மையை இனியும் சொல்லாமல் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் எல்லாத்தையும் உங்கள் பையன் சேதுக்கிட்ட சொல்லிட்டேன். அதனால அங்கே போஸை வசமாக வெளுத்து வாங்கி போலீஸில் மாட்டி விட்டுட்டாரு சேது. நான் செஞ்சது பெரிய தப்பு மாமா, பொய் சொல்லியிருக்க கூடாது, உண்மையாகவே இந்த வீட்டோட வாரிசை நான் சுமந்துட்டுருக்கேன், என்னை மன்னிச்சு மருமகளாக ஏற்றுக்கோங்க மாமா அப்படின்னு சொல்லி இங்கே சேது மனசு மாறினதால ராஜாங்கம் முன்னாடி மன்னிப்பு கேட்டு நிற்கிறாங்க தமிழ் செல்வி. உடனே ராஜாங்கமும், நீ இந்த வீட்டோட மருமகளா வர நாங்கள் தாமா கொடுத்து வச்சிருக்கணும், நீ என்னையே காப்பாத்திருக்க, அதனால தான் சேது சரியான நேரத்தில் வந்து உன்னை காப்பாத்திருக்கான், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணுன்றது இந்த வீட்டில் இருக்க எங்கள் எல்லாரோடைய ஆசை. அது மட்டும் இல்லாமல் நீ எதுக்காகவும் அழ வேண்டாம், கண் கலங்கி நிற்கக்கூடாது, நான் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு உன் அப்பான்னு கூட பார்க்காம செல்லப்பாண்டிய போலீஸில் மாட்டி விட்டுட்டியே, அப்போவே தெரிஞ்சது நீ இந்த வீட்டோட நல்ல மருமகன்னு. நீ மட்டும்தான் சேதுவோட பொண்டாட்டியா இந்த வீட்டுக்கு சின்ன மருமகளா சந்தோஷமா எங்களை பார்த்துக்க முடியும். உன் மேலே எங்களுக்கு அம்புட்டு நம்பிக்கை இருக்குது தமிழ் செல்வி, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருந்தா அதுவே போதும் அப்படின்னு தமிழ் செல்வி சேதுவை ரொம்ப சந்தோஷமா ஒன்று சேர்த்து வைக்கிறாரு ராஜாங்கோ. இதை பார்த்துட்டு இருந்த தாமரை அழ ஆரம்பிக்கிறாங்க. சாவித்திரிக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே சாவித்திரி, அண்ணன் இங்கே என்ன நடக்குதுன்னு பேச ஆரம்பிக்கும் போது இங்கே உடனே ராஜாங்கம் ரொம்ப கோவமா, போதும் சாவித்திரி, இந்த வீட்டில் இருக்க தான் தங்க தான் உனக்கு இடம் கொடுத்துருக்கேன், மற்றபடி என் பையன் விஷயத்தில் நீ என்னைக்கும் தலையிடக்கூடாது. இந்த வீட்டு மருமக தமிழ் செல்விக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பு மரியாதையை நீ கொடுத்து தான் ஆகணும். இனி தமிழ் செல்வியை தப்பாக பேசுறது, சேது தமிழ் செல்வியை பிரிக்கணும்னு நினைக்கிறதுன்னு ஏதாவது பிரச்சனை செஞ்சா தமிழ் செல்விக்கு சேதுவுக்கும் பிரச்சனை செய்கிற யாரும் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க முடியாது. அப்படி உங்களால் இந்த வீட்டில் இருக்க விருப்பம் இல்லைன்னா இப்போவே வீட்டை விட்டு வெளியில் போகலாம். எனக்கு சேதுவும் தமிழ் செல்வி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கை தான் முக்கியம். என் பையனை தவிர்த்து வேற யாரையும் நான் யோசிக்க போகிறதில்ல, புரியுதா சாவித்ரின்னு ரொம்பவே கோவமா ராஜாங்கம் சாவித்ரி கிட்ட பேச இங்கே சாவித்ரி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இதுக்கு மேலே பேசினா நம்மளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாரு எங்கள் அண்ணன். ஏன்னா தமிழ் செல்வி சேது ஒன்று சேர்ந்ததால ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்கல்ல. என்னோட அம்மா மோகனா அண்ணி மலரு இங்கே என் அண்ணன்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் சேது இப்படி மனசு மாறுவான், தமிழ்செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு முடிவெடுப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சேது தமிழ்செல்வி ஒன்று சேர்ந்ததால் மோகனா ராஜாங்கம் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாத கோவத்தில் ஈஸ்வரி இருக்கிறாங்க. போஸோட நிலைமையை நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க ஈஸ்வரி. தமிழ்செல்வி கண்டிப்பாக இனி சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ மாட்டான்னு நினச்சா தமிழ்செல்வி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா எல்லாருக்கும் உதவி செஞ்சு நல்ல பேர் வாங்கி சேதுவும் மனசு மாறி இப்போ தமிழ்செல்வியை ஏற்றுக்கிட்டாரே, அப்போ என் நிலைமை என்ன ஆகுறது அப்படின்னு இங்கே தாமரை தமிழ்செல்வியும் சேதுவும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. தமிழ்செல்வி சேதுவை புரிஞ்சுக்கிட்டு ராஜாங்கம் அவங்கள ஒன்று சேர்த்து வச்சதால அப்பத்தான் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.